ஐயா, அந்த சரணாகதி
எதை பத்தி?
சரணாகதி.
சரணாகதி. சரணாகதிங்கிறதே வந்து பக்தியோட ரிலேட் பண்ணி தான் வருது. இப்போ நேற்று கூட ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு படம் போட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. ஒரு சாய்பாபாவுடைய முகத்துல இருந்து நெய்யெல்லாம் வடியுது சொல்லி படம் பிடிச்சு போட்டிருந்தாங்க. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப அது பொய்ங்கிற அர்த்தம் இல்லை, இது வந்து இப்ப உண்மையாக கூட இருக்கலாம். அது எதுக்கு அதுல இம்பார்ட்டன்ஸ் வருதுன்னு சொல்லி சொன்னா, ஒரு சராசரி மனிதர்களுக்கு வந்து ஒரு விசித்திரமா தெரியும். இதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒண்ணு எப்படி சாத்தியமா ஆகுது இந்த ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு ஆரம்ப கட்டத்துக்கு இந்த மாதிரி சில ஒரு ஆச்சரியகரமான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு அப்பீலிங்கா இருக்கும். சாதாரணமா எல்லாத்துக்கும் நடக்கிறது நடந்து சொன்னா அது ஒன்றும் அப்பீலிங்கா இருக்காது. இந்த மாதிரிலாம் ஒரு சராசரியா பார்க்க முடியாத காட்சிகள்லாம் வரும்பொழுது அதே நம்மளோட பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு போலையேங்கிற மாதிரி ஒரு சராசரி மனிதர்களுக்கு அது தேவைப்படும். அப்புறம் அதுக்கப்புறம் அது வந்து தேவைப்படாது. இப்ப இதே மாதிரிதான் ஒரு ஒரு லேடி அவங்க வந்து இதே மாதிரி ஒரு ஒரு யோகா கிளாஸுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம திருவண்ணாமலையில இந்த யோகா கிளாஸ் நடந்தது. அப்போ அந்த யோகா அந்த யோகா மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நீங்க இன்னைக்கு ஈவினிங் வந்து நீங்க கிரிவலம் வாங்க, கிரிவலம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து நீங்க அந்த மலையை பாருங்க, உங்களுக்கு என்ன காட்சி கிடைக்குதுங்கிறது நாளைக்கு வந்து சொல்லுங்க சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த அம்மாவும் அந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து பார்த்த உடனே அந்த மலை வந்து ஒரு தங்க நிறத்துல உள்ள ஒரு சிவலிங்கம் மாதிரி காட்சி தெரிஞ்சது. அப்போ அதை இப்படி இவருக்கு தெரிஞ்சதுன்னு சொல்லி மாஸ்டர் இருக்காங்க. என்கிட்ட எனக்கும் ஃபோன் பண்ணி பேசும்போது சொன்னாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், சரி அதனால உங்களுக்கு என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகல, சரி அவ்வளோதான் அதோட விட்டுருங்க. இதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா, இப்படி சிலவங்களுக்கு வந்து ஒரு விசித்திரமான வித்தியாசமானது ஏதோ ஒண்ணு நம்ம காட்டும்போது பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆர்வம் கிடைச்சு அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து போறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு தூண்டுதல் அமையுது. அதனால ஒரு தூண்டுதலுக்காக ஒரு இன்விடேஷன் மாதிரி ஒரு இன்டியூஸ்மெண்ட் மாதிரி இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அது கடைசியில என்ன சொன்னா அதுக்கப்புறம் பிறகு அதுக்கப்புறம் என்ன சொன்னா அப்புறம் பக்தின்னு சொல்லி சொன்னாலே அப்புறம் வியாபாரம் ஆரம்பிச்சிடும். நான் உனக்கு இதெல்லாம் தரேன், எனக்கு அதுக்கு இதெல்லாம் கொடு சொல்லி அதெல்லாம் சான்ஸ் எல்லாம் பேசுற மாதிரி எல்லாம் வந்துடும். இதெல்லாம் பக்தியின் உள்ள கடைசி நல்லதான் வந்து என்னன்னா இந்த சரணாகதின்னு சொல்றோம். இதுக்கு பிறகு என்னன்னு சொல்லி சொன்னா, நீ வந்து எனக்கு நல்லது கொடுத்தாலும் சரி மோசமானது கொடுத்தாலும் சரி, நீ எதை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வரும்போதுதான் அது சரணாகதின்னு சொல்லி சொல்றோம்.
இப்ப இது பக்தி மூலமா வரக்கூடிய ஒரு அணுகுமுறை. இப்ப இதுல வந்து இப்ப நாம வந்து நம்முடைய கான்செப்ட்லயும் சரணாகதிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம்னு சொன்னா அந்த அகங்கிற ஆஸ்பெக்டை பொறுத்தளவு நம்ம சரணாகதிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அகத்துக்குள்ள என்னன்னு சொல்லி சொன்னா அங்க நமக்கு அங்க வேலையே கிடையாது. சரணாகதியில நமக்கு ஏதாவது வேலை இருக்காங்கன்னா எல்லாம் அவன் வேலையெல்லாம் அவன் பொறுப்பு, நமக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி முடிச்சுக்கிறது தான் சரணாகதின்னு சொல்றோம். இப்ப இங்க என்ன வந்து என்னன்னு சொன்னா அந்த அகத்தை பொறுத்தளவுல, அக உணர்ச்சிகளை பொறுத்தளவுல அது என்ன இருந்தாலும் ஓகே, இது எல்லாமே இறைவனுடைய செயல்னு எடுத்துட்டாலும் சரி, அல்லது நான் எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, அது எப்படி வேணாலும் இயற்கையினுடைய செயல்னு எடுத்தாலும் சரி, இறைவனுடைய செயல்னு எடுத்தாலும் சரி, அகத்தை முழுக்க நம்ம விட்டுறோம். நம்ம எந்த ஹோல்டுமே எடுக்காதபடி நம்முடைய பொறுப்புகளை எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சிடறோம். அந்த பொறுப்புகளை எல்லாமே கீழே இறக்கி வைக்கிறதுங்கிறது நம்ம சரணாகதிங்கிற அர்த்தத்துல சொல்றோம். இது பக்தியில ஒரு வகையா வருது. ஆனா பக்தியில வர்றது என்னன்னு சொல்லிச்சோம்னா ரொம்ப ரேரா யாருக்கோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப நாம சொல்றது வந்து இப்ப நமக்கு வந்து அறிவுபூர்வமா நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அது உண்மையிலே நமக்கு வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சுக்கிறோம். வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சுக்கிறது தான் அது சரணாகதியினுடைய அர்த்தம். அதனால நம்ம அகத்தை பொறுத்தளவுல, நம்ம மன உணர்ச்சிகளை பொறுத்தளவுல, சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவுல நமக்கு எந்த வேலையுமே அது நேச்சுரலா தான் நடக்குதுங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்ப இது வந்து அதனாலதான் நம்ம வந்து இது வந்து இந்த விவகாரிய சத்தியம், பாரமார்த்திய சத்தியம்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் ஆன்மீக அம்சத்துக்கு தான் சரணாகதியா எடுத்துக்கிடணும். உலகியல் அம்சத்துக்கு, விவகாரிய சத்தியத்துக்கு இந்த சரணாகதிங்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா அங்க வந்து நீங்க பொறுப்பு எடுத்துக்கிடணும். இப்ப நம்ம வந்து ஒருத்தர் நம்ம வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறோம். அவர் வந்து கேட்க வந்தாருன்னு சொன்னா எல்லாம் அவன் பார்த்துக்கணும்னு சொல்லி பதில் சொல்ல முடியாது. அது நாம தான் பொறுப்பா பதில் சொல்லணும். நாம வாங்கினா அதை வந்து நாம தான் திருப்பி கொடுக்கணும். ஆஹ் வாங்குறது நாம வாங்குற இறைவன் வந்து வாங்கல, வாங்குற நாம தான் வாங்கினா நாம தான் திருப்பி கொடுக்கணும். அதே மாதிரி அங்க வந்து விவகாரியத்தை பொறுத்தவரை பொறுப்புள்ளவங்களா இருக்கலாம். அங்க சரணாகதிங்கிறதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. சரணாகதிங்கிறது அகம் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. ஆன்மீகத்தை பொறுத்தளவுல நம்ம எந்த பொறுப்புமே இல்லாம இருக்கணும். அப்போ இந்த பொறுப்பு எடுக்கிறது தான் தப்பாயிடும். இப்ப இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆன்மீகத்தை பொறுத்தளவுல, அக உணர்ச்சிகளை பொறுத்தளவுல பொறுப்புங்கிற வார்த்தையே தவறான வார்த்தைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா எல்லாமே இயற்கையானது, எல்லாமே இறைவனுடைய அம்சமானதுன்னு எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா நமக்கு அங்க இடமே கிடையாது. அது எல்லாமே நேச்சுரல்னு எடுத்துக்கணும். இது அகங்கிறத அளவுல கரெக்டா வந்துடும். இது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இது எல்லாருக்குமே இது செயல்படும். இது வந்து யாரோ ஒருத்தருக்கு ஒரு கோடியில் ஒருத்தருக்கு தான் செயல்படும்னு சொல்ல முடியாது. ஆனா பக்தி மார்க்கத்துல போகும்பொழுது ரொம்ப ரேரா யாருக்கும் இதே மாதிரி ஏற்படுது. அவங்களுக்கு இந்த சரணாகதி வாய்க்குது, அது ரொம்ப ரேரா ஏற்படும், எல்லாருக்கும் வாய்க்காது. மற்றவங்க எல்லாமே ஆரம்பிச்சுட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி பிசினஸோட நிப்பாட்டிக்கிடுவாங்க, சரணாகதி வரைக்கும் போக மாட்டாங்க.